எழுவர் விடுதலைக்காக திருநெல்வேலியில் நடைபெற்ற மாபெரும் மனித சங்கிலியில் அமமுகவின் ஐந்து மாவட்ட கழகங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இருபத்தி ஏழு ஆண்டுகளாக சிறையில் வாழும் பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழு பேரையும் விடுதலை செய்யக்கோரி திருநெல்வேலி வ உ சி மைதானத்தில் மார்ச் ஒன்பது மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கல்லூர் வேலாயுதம், திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா, திருநெல்வேலி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எஸ் என் சொக்கலிங்கம், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர்ராஜ், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ஹென்றி தாமஸ் ஆகியோர் தலைமையில் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் கழக அம்மா பேரவை இணை செயலாளர் பரமசிவ ஐயப்பன், கழக இளைஞரணி இணை செயலாளர் வி கே பி சங்கர், துணை செயலாளர் சின்னதுரை, கழக அண்ணா தொழிற்சங்க பொருளாளர் நெல்லை பரமசிவன், கழக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பாலன், கழக மீனவரணி துணை செயலாளர் சுகந்தி கோமஸ், நெல்லை புறநகர் வடக்கு மாவட்ட கழக இணைச் செயலாளர் சுமதி கண்ணன் உட்பட ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட ஒன்றிய, நகர பேரூர், ஊராட்சி கிளை கழக, வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் கழக செயல் வீரர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஏழு தமிழர்கள் விடுதலைக்காக நடைபெற்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி மக்கள் அதிகாரம் அமைப்பு, செங்குடி எழுச்சி பேரவை, தமிழ் தேசிய பேரியக்கம், தமிழர் தேசிய முன்னணி, பாட்டாளி மக்கள் கட்சி, திராவிடர் கழகம், இனப்படுகொலைக்கு எதிரான தமிழர் கூட்டமைப்பு, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு, நெல்லை மாவட்ட பொதுநல அமைப்பு, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மனித உரிமைகளுக்கான குடிமக்கள் இயக்கம், நவஜோதி பண்பாட்டு மையம், தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கம், நிலத்தடி நீர் பாதுகாப்பு இயக்கம், திராவிடர் தமிழர் கட்சி, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, புரட்சிகர இளைஞர் முன்னணி, மனித நேய மக்கள் கட்சி உட்பட பல்வேறு கட்சிகளும் தமிழ் அமைப்புகளும் கலந்து கொண்டனர்.
தாயின் கதறல் கேட்கலையா? மாணவ அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, எடுபடி அரசு, இருபத்தெட்டு ஆண்டுகள் சிறையில் வாழும், இருபத்தெட்டு ஆண்டுகள் சிறையில் வாழும், ஏழு தமிழரை விடுதலை செய், ஏழு தமிழரை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், ஏழு தமிழரை விடுதலை செய், ஏழு தமிழரை விடுதலை செய். கேட்கலையா, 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 தாயின் கதறல் கேட்கலையா, தாயின் கதறல் கேட்கலையா, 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 நானும் கெட்ட தமிழக அரசு, தாயின் கதறல் கேட்கலையா, தாயின் கதறல் கேட்கலையா, விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். கையெழுத்திடு, கையெழுத்திடு, ரப்பர் ஸ்டாம்ப் ஆணையரே, ரப்பர் ஸ்டாம்ப் ஆளுநரே, ஏழு பேர் விடுதலைக்கு கையெழுத்திடு, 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 கையெழுத்திடு. ஏழு பேர் விடுதலைக்கு தமிழக ஆளுநர் கையெழுத்திடு. கேட்கலையா, கேட்கலையா? மானங்கெட்ட தமிழக அரசு, தாயின் கதறல் கேட்கலையா? இருபத்தெட்டு ஆண்டு சிறையில் வாடும் ஏழு தமிழரை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஏழு ஆண்டு ஏழு தமிழரை விடுதலை செய். மத்திய அரசு மானம் கெட்ட அரசு, மத்திய அரசு எடுபடி அரசு. கேட்கலையா, கேட்கலையா? தாயின் அழுகல் கேட்கலையா? கேட்கலையா, கேட்கலையா? தாயின் அழுகல் கேட்கலையா? இருபத்தெட்டு ஆண்டாக சிறையில் வாழும் ஏழு அப்பாவி தமிழர்களை பன்வாரிலாலே கையெழுத்திடு, பன்வாரிலாலே, பன்வாரிலாலே. ஏழு அப்பாவி தமிழர்களின் விடுதலைக்கு கையெழுத்திடு, கையெழுத்திடு, கையெழுத்திடு.
வழக்கில் தேவையில்லாமல் குற்றஞ்சாட்டப்பட்டு இருபத்தி எட்டு ஆண்டுகளாக ஏழு தமிழர்கள் ஜெயிலிலே இருந்து வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஆதரவாக அந்த ஏழு தமிழர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள், பல்வேறு சட்ட வல்லுநர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு அரசுகளும் தமிழக அரசு அதற்கான தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றி புரட்சித் தலைவி அம்மா காலத்திலிருந்து இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல முறை இதற்காக மத்திய அரசிலே வாதாடி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை கூட கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். ஆனாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் மத்திய அரசு இந்த ஏழு தமிழர்கள் விஷயத்திலே பாராமுகமாக கேலாச்சபியாக இருக்கிற காரணத்தால் அந்த ஏழு தமிழர்களின் தாயின் அழுகுரலை கேட்டாவது அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று, இரக்க குணத்தோடு இருக்க வேண்டும் என்று மத்தியிலே இருக்கிற மோடி அரசையும் இங்கே தமிழகத்திலே எடுபடியாக இருக்கிற அவர்களுடைய எடுபடியாக இருக்கிற எடப்பாடி அரசையும் கேட்டு பல முறை போராடி பார்த்து இன்றைய சூழ்நிலையிலே தமிழக ஆளுநர் அவர்கள் ஒருவர் கையெழுத்திட்டால் போதும் அந்த ஏழு பேருடைய விடுதலை சரியாக இருக்கும் என்று நினைக்கிற சூழ்நிலையிலே அதற்கு சட்ட வல்லுநர்கள் எல்லாம் ஆளுநர் கையெழுத்திட்டால் போதும் என்று சொல்லுகிற சூழ்நிலையிலே இந்த தமிழக அரசினுடைய தீர்மானத்தை ரப்பர் ஸ்டாம்பாக கையெழுத்திடுவது மட்டும்தான் ஆளுநரின் வேலை. ஆனால் அதை கூட செய்யாத இந்த ஆளுநரை மத்திய அரசிலே இணக்கமாக இருக்கிற எடப்பாடி அரசு, அவர்களோடு உறவாக இருக்கிற கள்ள உறவோடு இருக்கிற இந்த எடப்பாடி அரசு அதை சொல்லி அந்த கவர்னரை கையெழுத்திட செய்யாமல் இருப்பது மிகவும் அவமானகரமான செயல். அது தமிழர்களுக்கு இழைக்கிற துரோகம். தமிழக அரசு இரட்டை வேடம் போடுகிறது இந்த ஈழத்தமிழர்கள் விஷயத்திலே, இந்த ஏழு தமிழர்கள் விஷயத்திலே என்ன செய்கிறது? இங்கே பிள்ளையையும் நுள்ளி தொட்டிலையும் ஆட்டுவது என்று சொல்வார்களே, அதை போன்று ஒரு தீர்மானத்தை போட்டு அனுப்பிவிட்டு தமிழக அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தமிழக அரசு இன்றைக்கு மோடி அரசோடு சேர்த்து கூட்டணி வைக்கிற போது இந்த ஏழு தமிழர்கள் விடுதலையை நீங்கள் செய்ய வேண்டும், அதற்கான உத்தரவை இந்த கவர்னரிடத்தில் நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் இந்த ஏழு தமிழர்களின் விடுதலை இன்றைக்கு எளிதாக இருக்கும். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு யார் காலிலாவது விழுந்து மீண்டும் தமிழகத்தை தக்க வைப்பதற்கு தமிழகத்திலே எடப்பாடி அரசு தொடர்வதற்கான முயற்சிகளிலே மட்டும்தான் அவருடைய கவனம் இருக்கிறதே தவிர இந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடிய, இன்னும் சொல்ல போனால் இந்த கொலை வழக்கிலே பொய் குற்றச்சாட்டிலே இருபத்தெட்டு ஆண்டுகளாக ஜெயிலிலே வாடுகிற இந்த தமிழர்களின் நலனின் மீது எடப்பாடி அரசுக்கோ அவருடைய துணை முதல்வர் ஓ பி எஸ்க்கோ எந்த அக்கறையும் இல்லை என்பதனால் இங்கே அவர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணத்தாலே இன்றைக்கு தமிழர் அமைப்புகள், நம்முடைய நாம் தமிழர் இயக்கம் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏழு இடங்களிலே இதை போன்றதொரு ஒரு மனித சங்கிலியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த மனித சங்கிலி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த மனித சங்கிலியிலே நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டி டி வி தினகரன் அவர்களுடைய ஆணையின்படி இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நம்மோடு தோழமையாக இருக்கிற அன்பிற்குரிய எஸ்டிபிஐ நிர்வாகிகளும் தலைவர்களும் எஸ்டிபிஐ நிர்வாகிகளும் இன்றைக்கு நம்முடைய இந்த இந்த நாம் தமிழர் அரங்கங்கள் தான் நாம் நாம் தமிழர் இயக்கத்துடைய ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாமும் ஆமாம் இதே மாதிரி இதே மாதிரி இந்த ஈழத்தமிழர்கள் விஷயத்தில் இந்த ஏழு பேரோடு மட்டுமல்லாமல் பல்வேறு சிறைகளிலே நம்ம தமிழுடைய பல்லா பல்வேறு சிறைகளிலே பல்வேறு இஸ்லாமிய இயக்கங்களுடைய தோழர்களை தீவிரவாதிகளை போல் தேவையில்லாமல் அடைத்து வைத்து அவர்களுக்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் முடிந்ததற்கு பிறகும் கூட அவர்களையும் விடுதலை செய்யாமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கிற தமிழக அரசை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒட்டுமொத்த சிறுபான்மை சமூகமும் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வருகை கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் இதயபூர்வமான நன்றியை ஐந்து மாவட்டங்களிலிருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி தூத்துக்குடி வடக்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம், திருநெல்வேலி மாநகர் மாவட்டம், திருநெல்வேலி புறநகர் வடக்கு, புறநகர் தெற்கு மாவட்டங்களின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் இதயபூர்வமான நன்றியை காணிக்க. நன்றி, வணக்கம்.
பாப்புலர் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.